ஸோ வெறும் ஏர்போர்ட் ஓப்பன் பண்ண தான் வராரா அப்படின்னா கிடையாது. நிறைய இன்னும் திட்டங்கள் இருக்கு. எப்போதுமே வந்து மோடி அரசாங்கம் கான்சென்ட்ரேட் பண்ற ஒரு விஷயம் ரயில்வே துறை. ரயில்வேல வந்து அவங்க கொண்டு வந்திருக்க புரட்சினே சொல்லலாம். எல்லா இடங்கள்லயும் ரயில்வேஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதுலயும் வந்து மின்சாரமயமாக்குதல், அதுல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றாங்க ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும். மோடி அரசாங்கம் வந்த பிறகு எவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். குறிப்பா இந்த பயணத்தின் பொழுது அவர் அடிக்கல் நாட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, மதுரை டு போடிநாயக்கனூர் அந்த பாதையை வந்து மின்சாரமயமாக்கல் கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் வந்து மின்சாரமயமாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நாகர்கோவில் டு கன்னியாகுமரியில வந்து ரெட்டை ரயில் பாதை அமைக்க போறாங்க. 21 கிலோமீட்டர்ஸ் வந்து அதோடைய லென்த்தா இருக்கு. இதோட சேர்ந்து வந்து ஆரல் வாய்மொழி நாகர்கோவில் சந்திப்பு, இது வந்து 12.84 கிலோமீட்டரு. அதோட சேர்ந்து திருநெல்வேலி மேலப்பாளையம் 3.6 கிலோமீட்டர். இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கூட இதோட சேர்ந்து தான் நடக்குது. இது வந்து கிட்டத்தட்ட 650 கோடி ரூபாய் மதிப்புல வந்து உருவாக்கப்படுது. இப்படி செய்யறது மூலமா தமிழ்நாடு மற்றும் கேரளா இங்க வந்து இணைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். அதனால நகர்வுகள், சரக்கு நகர்வுகள், பிஸ்னஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லை டிராவல் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டிராவல் மூலமா. ஸோ ரயில்வேஸ்லையுமே இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அதை வந்து மின்சாரமயமாக்குதல் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்றாங்க. தென் மாவட்டங்களுக்கு இந்த திட்டங்கள் மூலமா வந்து நிறைய வளர்ச்சி வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில இருக்கக்கூடிய வ.உ. சிதம்பரனார் போர்ட்ல வந்து நார்த் கார்கோ பர்த் 3 அப்படிங்கிற இடத்த வந்து துவங்கி வைக்கிறாரு, திறந்து வைக்கிறாரு. ஸோ இது மூலமா வந்து சரக்கு நகர்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 6.96 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு வந்து டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும். எப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கார்கோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவாக கிடைக்குதோ அந்த இடத்துல வர்த்தகம் ரொம்ப சுமூகமாக நடக்கும். அதுவும் தென் மாவட்டங்களில் வர்த்தக போக்கு அப்படிங்கிறது ஃப்ரீயாக நடக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும் பொழுது அந்த இடத்துல பணப்புழக்கமானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக டைரக்டா வந்து சவுத் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி, இந்த தூத்துக்குடி, தென்காசி, அப்புறம் திருநெல்வேலி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். அது இல்லாமல் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்.